திமுக அரசின் மின் உயர்வை கண்டித்து திருச்சியில் தேமுதிக கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் திமுக அரசின் மின் உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தியும், ரேஷன் கடைகளில் உணவுப் பொருட்கள் சரிவர வழங்காததை கண்டித்தும், காவிரி நீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே தேமுதிக திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் டி வி கணேஷ் தலைமையில் தேமுதிகவினர் மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தேமுதிக மாநில வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் ராகவ் பிரகாஷ் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளிக்கையில் கூறியதாவது: தொடர்ந்து திமுக அரசு மூன்றாவது முறையாக மின்கட்டண உயர்வை உயர்த்தியுள்ளது. இதனால் ஏழை எளிய மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ரேஷன் கடைகளில் அரிசி, பாமாயில் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் சரிவர வழங்கப்படுவதில்லை. மேலும் கர்நாடக அரசு நீர் திறந்து விடாமல் இருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். நெய் கொண்டு உண்பவருக்கு வீட்டில் இருக்கும் எண்ணெயை பற்றி என்ன தெரியும் என்று நக்கலாக முரசொலியில் கட்டுரை எழுதினார். அதை பதிலை இப்பொழுது கடனாக இதே பதிலை நான் சொல்கிறேன். ஏழை மக்களை பற்றி நீங்கள் சிந்திப்பது உண்டா என்ற கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து திமுக அரசை கண்டித்து கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கோஷங்கள் எழுப்பினர். இதில் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த மக்கள் மன்றத்தில் இறங்கி இந்த அரசை கண்டித்து இன்று தமிழகம் முழுதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம். இன்று திருச்சி மாநகர் மாவட்டத்தில் அன்பு சகோதரர் மாவட்ட செயலாளர் டி வி கணேசன் அவர் தலைமையிலும் அவர் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்று கொண்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் நுகர்வோரிடமும் மில் மற்றும் தொழிலதிபர்களிடம் ஆலோசனையோ கருத்துரையோ அல்லது எந்தவித கலந்தாய்வு செய்யாமல் அதிரடியாக இந்த அரசு ஏற்பட்டு மூன்று முறை மின்ன மின் உயர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. முதல் முறையாக பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நான்கு நான்கு புள்ளி ஏழு விழுக்காடு மின்கட்டண உயர்வும், ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ரெண்டு புள்ளி ஒன்று எட்டு விழுக்காடும், ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது முன் தேதியிட்டு இந்த மாதம் ஜூலை இருபத்தி நாலு முதல் நாலு புள்ளி எண்பத்தி மூணு மின் கட்டண உயர்வு உயர்த்தி உள்ளது. மிக கொடுமையான ஒன்றாகும். இதனால் அன்றாடம் தொழில் செய்யும் தொழில் வர்த்தக பெருமக்களும் மில் மற்றும் இந்த திருச்சிராப்பள்ளி தமிழகம் முழுவதுமே பாதிப்பு தான். இருந்தாலும் திருச்சிராப்பள்ளி சுற்றி இருக்க தொழிற்சாலை தொழிற்சாலை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நியாய விலைக்கடையில் ஏழை மக்களுக்கு வழங்க இருக்கின்ற வழங்குகின்ற வழங்கப்பட வேண்டிய பருப்பு, பாமாயில் கடந்த இரண்டு மாதங்களாக கொடுக்கப்படுவதில்லை. நாம் ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் பார்த்தா பில் கலெக்டருக்கும் பொதுமக்களுக்கும் சண்டை. யாரும் போய் டா தாலுக் சப்ளை ஆஃபீஸரே போய் பாருங்கன்னு சொல்ல முடியல. நான் அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் தான் கொடுக்கணும். அவங்க என்ன தாலுக் சப்ளை ஆஃபீஸரோ அல்லது நியாய விலை கடை இருக்க பணியாளர் நண்பர்கள் என்ன செய்வார்கள்? அரசு சாலை ஒதுக்கி கொடுத்தா அவங்க மக்களுக்கு கொடுக்க தான் போகிறாங்க. ஆகையினால இதையெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை அதாவது அதிமுக ஆட்சியில் இருந்து, சாரி மன்னிக்கவும், ஆனால் அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது மின் இது போன்ற விலைவாசி உயர்ந்த பொழுது அப்போதைய தலைவராகி இருந்த கலைஞர் அவர்கள் மாட மாளிகையில் இருப்பவர்களுக்கு, ஓட்டு குடிசையில் இருக்க ஓட்டு வீட்டில் இருப்பவருக்கும் குடிசை வீட்டில் இருக்க பெண்மணியை பற்றி என்ன யோசிக்க தெரியும்? நெய்யை உண்டு நெய்யை கொண்டு உண்ணுபவருக்கு விளக்கெண்ணெய் வீட்டில் எரியும் எண்ணெயை பற்றி அவருக்கு என்ன தெரியும் என்று நக்கலாக முரசொலியர் கட்டுரை எழுதினார். இப்பவர்களுக்கு அதே வாக்கியத்தை வாசகம் கடனாக பெற்று இதை நான் சொல்கிறேன். இவர்கள் நீங்கள் வாழும் மாளிகை வீட்டில் இருக்கும் பொழுது ஏழை மக்களை சிந்திப்பதுண்டா? சிந்திப்பீர்கள் என்றால் இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற இந்த மோசமான ஆட்சியை, மக்கள் விரோத ஆட்சி தொடராது. அவர்களுக்கு என்ன மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் கொஞ்சம் கூட கிடையாது. ஆனால் அதை இந்த மானங்கெட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசு விவசாயிகளை முதுகெலும்பை உடைக்கும் வகையில் எந்தவித முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் மத்திய அரசுக்கும் அழுத்தம் கொடுக்கவில்லை. காவேரி ட்ரிபியூனல் மேலாண்மை குழு நிறுவனம் அதைக்கும் அழுத்தம் கொடுக்காமல் இன்று வரை தண்ணீர் திறக்கப்படவில்லை. எப்பொழுது அடிக்கிறோம்? இதை குற்றச்சாட்டாக இந்த கண்டன ஆர்ப்பாட்ட தேசிய முற்போக்காளர்களும் பதிய வைக்கிறது. ஜே ராகவ் பிரகாஷ், மாநில வழக்கறிஞர் துணை செயலாளர்.